இதெல்லாம் நீங்க கேட்க முடியலா?
அது நீ
என்னைய பார்த்தா உனக்கு என்ன அப்படியா தெரியுது? ஏனே அவர் அண்ணன், நான் தங்கச்சி, நாங்க ரெடியா அசிங்கமே பேச மாட்டோம்.
யாரு? அதான் தொட்டு கும்பிட நான்.
தம்பிக்கு தானே மாஸ்க் கண்டுபிடிச்சிருக்கா, தங்கச்சிக்குமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓ முகர நல்லா வாயில வருது. ஆமா பேசுற பாரு அட்டை. ஐயோ இப்படி கேமரா இருக்கா? அழிச்சிருங்க அசிங்கமா பேசியிருந்தா.
எதை
ஏனே நான் ஏதாவது அசிங்கமா பேசினா?
நம்ம பேசவே மாட்டோம்ல. இப்பதான் ஆரம்பி.
ஆமா உங்க கூட நான் விடியற வரையும் குடும்பத்தை நடத்தி.
எப்பா கேமரா நல்லா ஜூம் பண்ணிடு.
ஆமா மூஞ்ச தவிர மத்
ஏற்கனவே ஜூம் ஏற்கனவே ஜூம்ல தான் இருக்குது.
மூஞ்ச தவிர மத்த எல்லாமே தெரியுது. நான் என்ன பண்ண?
என்ன உனக்கு கூட மூணு மணி.
ஆஹ் நல்ல வேலை நல்லா வாயில வருது சொல்லி விடுவேன். அதுவும் பார்க்கும்போது உங்களுக்கு மண்டையாவ தெரியுது இல்ல கேக்குறேன், ஏன் இப்படி பேசுறீங்க?
உனக்கு என்னம்மா, உன்னை விட ஒரு ஆள் வேணும் எங்களுக்கு.
பக்கமே உட்காந்து
விடு.
எல்லாரும் என்னை விடுறதுலே குறியா இருக்கீங்க. அவர் மண்ணை விரல் நோட ஆரம்பிச்சுட்டாரு முன்னாடி உட்காந்துக்கிட்டு. ஆமா சரி, எல்லாம் நல்லா இருக்கீல்ல?
என் பாக்கையில எப்படி தெரியுது?
பாக்கையில எல்லாமே பெருசா நல்லா தான் இருக்குது. என்ன ஒண்ணு விட்டு இப்படி கீழே தூக்கி வச்சிருக்க?
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
எனக்கு ஒரு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்னையா தூக்கி
பாத்துக்க, தோல் மாத்தணுமா மாத்தி விடு.
வேற ஒண்ணும் இல்ல, பெருசா இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிருச்சே. ம் அதை நினைச்சுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு வேலை கொடு. இங்க வேற மயில் மட்டையெல்லாம் முளைச்சு கிடக்குது.
அது ரெடிமேடு.
ஆமா ஏ ஆத்தா ஆத்தோரமா பாரியா
ஏய் ஆத்தா ஆத்தோரமா பாரியா.
பட்டணமே
ஏய் ஆத்தா ஆத்தோரமா பாரியா.
வாரி நீ வந்தாதான் என் பாவடையெல்லாம் கலடுது.
ஏன்டா நான் போய் கைட் பண்ணி விடணுமா?
நீ ஒண்ணும் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
இங்க பாருமா, நல்லா குனிஞ்சு ஆடு, நல்லா குனிஞ்சு ஆடு.
என்னது இப்போ ஒரு ட்ரெஸ் தச்சிருக்கேன், பப்புனு கலியபெருமாள் மாமாட்ட எல்லா மாடலையும் தச்சுட்டேன், வித்தியாசமா தை அப்படின்னு இருக்கேன்.
என்னது என்னன்னு
எனக்கு ஒரு டவுசரும் ஒரு பாடியும் தச்சிருக்காப்புல.
எப்படி அது சூப்பரா.
ஆவாரம்பூவாக
நீ ஆடி வச்ச கூட்டம் கட்டி ஏறும்.
ஆவாரம்பூவாக
அணைக்க துடிச்சிருக்கு
அத்தனை போட்டாச்சு அஞ்சரை வறுத்த கறி பெருக்கு தோட்ட மனசுக்கு தண்ணி தர வேணாமா,
தோட்ட நடப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா.
வல்லதோடு தெரியுற
ஏய் ஆத்தா ஆத்தோரமா மாரியா. அதான் சிரமமா இருக்குல்ல.
இல்லங்க, பாவடை கழட்டி போட்டு ஆடலாமான்னு ஒரு யோசனை, வேற ஒண்ணும் இல்ல.
யோசிக்க எதையுமே யோசிக்க கூட செஞ்சிடணும்.
இல்லங்க, அப்படியெல்லாம் இல்ல. பார்க்க பெரிய மனுஷனா இருக்கா இல்ல, அதனால நான் வெக்கப்படுறேன்.
அப்படி ஒண்ணு இருக்கா?
போங்க அங்கிட்டு.
ம்
இன்னைக்குதான் வெக்கமே படுறேன் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம்.
அள்ளி வீசு. என்ன உனக்கே பயமா இருக்கா? ஏறா போடுறா போடுறா. நேத்து வந்த புள்ள கூட அப்படி இல்லையே.
ஆத்தாடி, நீ தோலை கிழிக்காம விட மாட்ட போல.
வாயை திறந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
வாயை வேற திறக்கணுமா? உனக்கு என்ன வாயும் கையும் சும்மாவே இருக்கு மாட்டேங்குது. நான் போறேன் முன்னாடி
நீ வாடி பின்னால அடிக்கிற தோட்டத்திற்கு நாய்க்கு சொல்றதுமா
தலைவரே, அப்படி இல்ல. நாயக்கர் தோட்டத்துக்கு ஆக்கிர தோட்டத்துக்குலாம் உங்களை கூப்பிடல.
இல்லையே, அப்படிலாம் சொல்லலையே.
ஆஹ் ஒருவேளை நான் தான் அந்த யோகத்துல இருக்கணும். அழிச்சிருங்க,
எத
அசிங்கமா பேசியிருந்தா.
ஏன் சொல்றேன்?
நீங்க ஒரு ஆளு என்னை ரசிக்கிறீங்க.
அவர் ரொம்ப ரசிக்கிறாரா? நிப்பாட்டி கூட சொல்றேன்.
ஆத்தாடி தலையில முக்கடை போட்டா விளங்குமா? ம், மைக்கு ஏன் வாய்க்கே வர மாட்டேங்குது?
என்னம்மா
மைக்கே தெரிய மாட்டேங்குது.
சாப்பிட்டு அடிக்க பாத்துக்க.
சாமான்கோட்டையில அடிக்குதா? எதை சொல்றீங்க?
நீ நீ வேணா வீட்டுல செக் பண்ணி பாரு.
என்ன வீட்டுல உட்காந்து செக் பண்ணி பார்க்கவா?
இதே மாதிரி ஆடி பாரு. இதே மாதிரி இந்த மாதிரி இப்ப ஆடுற மாதிரி ஆடி பாரு.
பெரிய கண்ணாடியை வச்சுட்டு
ட்ரைனிங் எடுத்து பாரு எப்படி இருக்கு.
கண்ணாடியை வச்சு என்ன விட எல்லாம் பார்க்க முடியும் மூதேவி? போதுமா?
ஆஹா போதுமா?
ம்,
நீங்க கேளு. இப்பதான் குழுக்கள் ராணி உனக்கு வச்ச பேர் உனக்கு மட்டும்தான் செல்லும். குழுக்கள் ராணிங்கிற சுத்தமா இருக்கு பாரு.
ஏங்க போங்க அங்கிட்டு. எப்ப பார்த்தா அசிங்கமா வெக்கப்பட்டு நான் அதை பாவடையை தூக்கி மூடி போடுவேன்.
உனக்கு மட்டும்தான்.
நீ அப்பவும் அதுக்குதான் கூப்பிடுற, எனக்கே வேலை கொடுக்கலாம் பாக்காத மூதேவி. நீ தோலை கிழிக்காம விட மாட்ட. ஒன்னாலதான் பாவடை கிழிஞ்சிச்சு, ஒன்னாலதான் பின்னாடி ரெண்டு ஜாக்கெட் உக்கு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு வந்திருக்கேன். என்ன கிழிக்கணும்னா இனிமே நான் மொட்டை முடி ஆனாதானே.
நான் போறேன் முன்னாடி, நான் கேட்கிற பேச்சுக்கு வெற்றி புரிவேன். இந்த மாதிரி ஊ ஊங்காத.
அப்படி குடுக்கணும்டா டைமிங்.
இங்க பாருமா, இங்க பாரு, இது ஆரம்பிச்சது இங்கதான்.
நான் கொடுத்து கூட சும்மா தெரிய.
இப்ப எல்லாம் செய்யுது. முத முதல்ல ஆரம்பிச்சு விட்டது.
அதான் அவரு திண்டுக்கு திண்டுக்குன்னு போட்டுட்டு இருக்காரு. கவலைப்படாத, உனக்கு ஒரு நாளைக்கு உன் ஆல்ரவுண்டுக்காண்டியே தனியா ஆடுறேன்.
ம்,
லோன் காமெடி
தூக்கி எல்லாத்தையும்
எல்லாம் தூக்கணும்னா அப்புறம் காசு கொடுப்பாங்களா?
எல்லாம் போட்டு சொல்றேன். ம்,
அண்ணே ஆட்டவா?
ஆடா எப்ப எப்ப என்னடா இருக்கிறேன்?
அப்ப அது செயல்பாடு இல்லாம தான் இருக்கும். என்னைய கூப்பிடுற?
போடுறா.
ஏத்துக்க முடியாது.
எதை ஏத்துக்க முடியாது.
குட்டியா பார்த்து ரசிக்கிறேன், மதுரையில இருந்து வரல. முன்னாடி திரும்பி பாரு பாபுல.
ஏமா
யோ சும்மாரியா, நீனா வாசிக்கிற. என் ரசிகர் ஒரு ஆள் பின்னாடி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாப்ல, அவருக்கு எப்ப நான் காட்டுறது?
முன்னால
ஏ எனக்கு குக்கரே லேசெல்லாம் வாங்கி தருவாப்ல, சும்மா இல்ல போ.
எது குக்குரியா?
ஆ குக்கரே லேசெல்லாம் வாங்கி கொடுப்பாப்ல, பொரியெல்லாம் வாங்கி தரேன் இருக்காப்ல, டீ எல்லாம் குடுக்குறேன்னு இருக்காப்ல.
ஏன்னா அருவா வாங்கி தரேன், எனக்காண்டி ஆட்டுறாங்க.
நான் தானே கொடுத்து பழக்கம், நீ என்ன அதுக்கு மேல மிஞ்சிக்கிட்ட?
சரி, கோனைஸ் மேடம், கோனைஸ்
ஆ உனக்கு வேணா நான் கப்பைச்சு தரவா? மூதேவி வாசி. போதுமா, நீ என்ன வாயில கப்பிக்கிட்டே வாசிக்கிற?
டைமிங்.
டைமண்ட் வாயில கவிட்டு வாசிக்கிற, மத்த எல்லாத்தையும் வாயில கவிட்டு வாசினா என்ன ஆகுறது?
கிடைக்காத பட்சத்துக்கு
நான் போற முன்னாடி நீ
பின்னால நாயக்கர் தோட்டத்திற்கு
பேசாத கண்ணாலே என்ன
துடிக்குது.
அப்பா
ஆத்தோரமா பாரியா பார்க்காமலே போறியா?
இத மட்டும் நல்லா ஜூம் பண்ணுவீங்களே, பயமா இருக்கு. நான் ஏதாவது அசிங்கமா பேசுனா நாளைக்கு சோறு கிடைக்குமா என்னன்னு யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
ம், உனக்கே பயமா இருக்கு. ஏன்? ம், போ போமா, இது கேட்கறாங்க.
என்ன தலைவரே வரவா? முத்தம் கொடுக்க போறீங்களா?
போமா,
அந்த செல்லுல போட்டோ எடுக்கணுமா? அவர் வச்சிருக்க நோக்கிய செல்ல.
போய் நில்லு. ஏத்தாப்புல
எதுக்கு ஏத்தாப்புல நின்றா அவருக்கு காலையில கஞ்சி கிடைக்கணுமா வேணாமா? பூங்குயிலே அட எடுவட்ட பையலே, நீ வந்திருக்கேன்னு தெரியாம நான் பாடிக்கிட்டதா? என்னையா உனக்கு பிரச்சனை? ஒரு ட்ரிப்பா? அண்ணே அண்ணே இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இப்படி கட்டையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா.
ஏது கரகாடி.
என்ன இது இவ்வளவு சின்னதா இருக்கு?
எதை பாரு.
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளாக காத்திருந்தேன்,
ஆளான கண்ணு
நீயும் வராத ரோஜா கண்ணு.
ஆளான கண்ணு பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு பூங்குயிலே.
நல்லா எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நீங்கெல்லாம் முடிவே பண்ணிட்டீங்களா? அகரத வசலடி அனப்பமும் வீதியடி, அகரத வசலடி அனப்பமும் வீதியடி, பக்கத்தில் அணைக்க வேணும்
நல்லா பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே. அண்ணே அது என்னண்ணே இடையில நல்லா நல்லான்னு வேற சொல்லிக்கிறீங்க, அவர் வேற வா வான்னு வேற கூப்பிடுறாப்புல, நீங்க வேற.
நல்ல பூங்குயில்மா.
அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு வந்தேன். அப்ப இருந்து சீனை தூக்கி தூக்கி காட்டாப்புல, அதான் என்ன பிரச்சனை கேட்டு வந்தேன்.
நீ தீ காட்டு,
நான் தூக்கி காட்டினா அப்புறம் கையால புடிச்சு இழுத்துருச்சுன்னா என்ன பண்றது?
நீ அங்க தீ காட்டு. நீ
அங்க தூக்கி காட்டவா? ஐயோ அது ஒரு மாதிரியா இருக்கு. லொட்டிலையும் எத்தனைக்கு போதையிலே மையெழுதி நேரமெல்லாம் நானும் ஆமை உருகு நேரமெல்லாம் நானும்
ஆத்தா
பூங்குயிலே.
எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நான்லாம் கல்யாணம் பண்ணணும்னா அந்த நாயை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஏன் அப்பதான் வீதி வீதியா எழுதி தெரியும்னா
ஆஹ் உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தலாம்னு பேசு.
மாசம் மார்கழி மாசம்
ஒண்ணு வேணாப்பா, கை பிறந்துருச்சு, மார்கழியிலே இருப்பா போல.
ஐ டென்ட்
கையா நீட்டி நல்லா இருக்கா?
உனக்கு நிக்குது.
நிக்கிதா எனக்கு?
ம்.
இனிமே கலட்டி மட்டும்தான் இந்த ஜாமான வைக்கல நானு. கையா நீட்டி கணவன் வர கணவன் தெரியலுந்தா நானும் கைவிட்டக்காரந்தம்மா. பூங்குயிலே பூங்குயிலே,
எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
உங்கள்ட்ட எல்லாம் வரலாம்னு நினைக்கிறேன். வரவா?
ஆசை நிறைவேற்றி விட்டுரு.
என்ன நீ சாப்பிட்ட?
ஒண்ணுமே இல்ல, சோத்தை தான் சாப்பிட்டேன்.
ஒண்ணுமே இல்லாம அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
ஏண்டா
முதல்ல நான் ரொம்ப ஆசைப்படுறேன் பெட்டிக்காரங்க கிட்ட தான் போகணும்னு.
கைய மாத்தி போடு.
என்ன கைய மாட்டி போகணுமா? ஆஹ்
ம்.
பாரு, செக்யூரிட்டி வச்சிருக்கேன்.
ஓ, அப்புறம் ஆளு அஜித் குமார் மாதிரி அழகா தானப்பா இருக்காப்புல. என்ன துண்டோட வந்திருக்காப்புல, ஏதோ வேலையா இருந்துட்டு வந்திருக்க போல போல. கண்ணு கலங்கி இன்னும் சீக்கிரமா கூப்பிடுறிய பாருங்க.
எதுக்கு எதுக்கு கண்டுக்க எங்க எங்க இருக்கு?
உம் ஒரு பக்கத்து கண்ணே வீங்கிருக்கே, தெரியல உங்களுக்கு.
எனக்கு செவந்து ஆ
சரி உங்கள்கிட்ட வரேன். பெத்தத மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?
இது பண்ணிவிடாது நீ பாட்டுக்கு.
இல்ல வேணாம், நீங்க அங்க வாசிக்கிறோம்னு இங்க சுதிய புடிச்சிட்டீங்கன்னா அதுக்கு பயந்துட்டு தான் நான் எட்டவே நடிக்கிறது. பக்கம் மேலத்தை நம்பி மட்டும் நான் பக்கத்துல போக மாட்டேன்.
ஏன் ஒரு ஒரு முத்தத்தை
ஆத்தாடி, நான் அபகாரம் வேணாலும் கட்டிக்கிறேன், ஒரே ட்ரிப்பாவது அதை தொட்டு பாத்துக்கிறேன்னு இருப்பாங்க. அதனால வேணாம். சங்க வளர்ச்சி அடையான்னு முடிவு பண்ணிருக்கேன். ஏங்க உங்ககிட்ட வரவாங்க, அவர் எனக்கு சித்தப்பா வேணும்.
அவர் என்ன உனக்கு என்ன மாத்தி சொல்ற?
ஏங்க சித்தப்பா தாங்க வேணும். ஆமா ஆ ஆமா, பச்சை கலர் சட்டை போட்டிருக்காப்புல இன்னைக்குன்னா, பச்சை கலர் சட்டை போட்டிருக்காப்புல.
பாபா என்னன்னு
ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம்.
அவரால இல்ல பீடி இம்புட்டு வச்சிருக்காப்புல வச்சு கொளுத்தி விட்டாப்புல என்ன போச்சு, பயமா இருக்கா இல்லையா?
ஏன் போயிட்டு ஓடி போயிட்ட?
அவர் வாட்டுல வாயில வச்சுக்கிட்டு பாப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு என் நிலைமை.
அடுத்தது உன் அண்ணன் உன் வெண்ணியை எடுத்து போடாம பாத்துக்க.
அண்ணே, அவர் அண்ணே, நான் தங்கச்சி. அவர் அண்ணே, அண்ணனே அண்ணேன்னு கூப்பிடுறேன், அதுதான் எனக்கு தாலி கட்ட தெரிஞ்சிச்சு. ஆமா, வேற ஒண்ணும் இல்ல. வரவா? நான் அப்பவே சொல்லியிருக்கேன், இழுத்து வச்சு வெட்டி போடுவேன்.
எனக்கே வேலை, உனக்கே வேலை கொடுக்க பாக்கலாம்.
ஆஹ், எனக்கே வேலை கொடுக்கணும் பாக்குற. ஆமா, குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தா மத்தா மோனிங்களே மாமா மாமா. அவர் அண்ணே, நான் தங்கச்சி.
இவ்வளவு வேகமா போனே கையை பிடிச்சிருக்காத, நைவா போய் அப்புறம் மேல போ.
அதுக்குதான் நீ தானே முன்னாடி போயிருக்க லூசு பாரு.
மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி
அவ்வளவு ஸ்பீடுலாம் இழுக்க முடியாது.
ஏ அதுக்கு தானே நீ தானே ஓட்டுகிற.
மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி போட்டு மாட்டா மாட்டா மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி போட்டு மாட்டா மாட்டா போனீங்களே மாமா. என்னங்க நல்லா இருக்கா? என்ன பேண்டேஜ் ஒட்டிருக்க?
ஏதான் பாத்துக்க.
முதல்ல எல்லாம் நான் தான் இழப்ப வாங்குவேன், இப்ப நீ இழப்ப வாங்குற.